வச்சிட்ருக்கேன். தாராளமாக நான் வைக்கிற ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தாராளமாக வாங்க சாப்பிட்லாம். பிரியா குரு, என்ன சாப்பிட்டீங்க வீட்டில்? ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? ஐயையோ தலைவலி, டேப்லெட் போடுங்கப்பா. நடிமா எனக்கு ஒரு உதவி பண்ணுறியாடா?
என்னடி?
நான் அந்த பெரிய குக்கர் எடுத்து கொடுக்குறியாடா ரசம் வைக்க? அந்த ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். சும்மா லைவ் ஆன் பண்ணியிருக்கேன். சரி சமையல் பண்ணலாமேன்னு பார்த்தேன். சரி அப்படியே ஒரு லைவை போட்டுருவோம்
ஓகே ஓகே.
அப்படின்னு ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
இந்தா.
கட். ஏ அகில், ஏப்பா ஜேகே வாப்பா.
எப்படி மறைஞ்சிருந்து எடுத்தேன் பாத்தியா?
அப்படி
அதுதான் என் ராஜதந்திரம். அகிலே,
ஜேகே உள்ளதான் இருக்கு பாரு.
ஜேகே, உனக்கு அனுப்புன வீடியோ எல்லாம் பாத்தியா?
இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சலா? ஓகே. என்ன வீடியோ அனுப்புனேன்?
பேயை பத்தி.
எப்போ பார்த்தாலும் பேய் பிசாசு கூடயே வாழ்கிறான்.
ஜேகே பாத்தியா இல்லையா சொல்லு.
ஜேகே மனம் திறப்பார், இரு வெயிட் பண்ணு.
அக்கா என்ன சொல்லுது ஜேகே? அகில் எப்படி இருக்கீங்க?
இப்போதாம்மா ஓப்பன்.
பிரியா குரு என்ன ஜேகே இப்போ வாட்ஸ்அப் பாரு போ.
என்ன சாப்பிட்டீங்க கோழி? என்ன மாம்சே இன்னைக்கு தப்பிச்சிட்டிங்களா? சமையல் இருந்தா கொஞ்சம் ஒர்க்கு ப்ரெஷராக. தட்டுங்க தட்டுங்க, ஜோராக கை தட்டுங்க. அப்போதான் ரசம் சூப்பராக வரும். ஏம்மா ரசம் வைக்கிறது ஒரு வேலையாம்மா? நடிமா கொஞ்சம் அதில் இருந்து ஃப்ரிட்ஜில் ரசப்பொடி இருக்கு தெரியா?
ம்.
ம் வாங்க ஷாதிக். Thank you Shadiq like போட்டதுக்கு.
எதுலம்மா இருக்கு?
ஆஹா
எதுன்னு சொல்லு.
என்னடா இது மாயமில்லை மந்திரம் இந்த மாதிரி டப்பாடா? ஒருவேளை அன்னைக்கு காலி பண்ணிட்டனாடா? அச்சுச்சோ, அதை நம்பி தான்டா ரசம் வைக்கவே வந்தேன்.
ரசம்லாம் நான் சாம்பார் வச்சிட வேண்டியதுதான்.
ஐயோ கரைச்சிட்டேன்டாடி. சரி ஓகே, நான் மிளகு ஜீரகம் இது மாதிரி இது இல்லை.
இது என்ன இது? இது இட்லி பொடி
சரி அதை இது எடப்போ, அதை பூண்டு எடு.
ம்.
பூண்டு எங்கே இருக்கு?
பூண்டா?
ம் பூண்டு எங்கே இல்லையே.
காலி கிடக்கு.
இந்த இந்த பாத்திரம் எடுத்து பாரு, இந்த கிரேப்ஸ் எடு. அங்கே பின்னாடி பாரு, பூண்டு கவர், அந்த வெங்காய கவரில் இருக்கா பாரு.
இல்லை, அன்னைக்கு ஒன்று தான் இருந்தது.
இல்லை நான் திருப்பி வாங்கிட்டு வந்தேனேடா.
வாங்கிட்டு வந்தியா?
ம் தலைவலி. அன்னைக்கு லாஸ்ட்டாக அரைச்சி வச்ச பொடி போட்டேனா?
இது என்னது இது?
அது இல்லை, அது வந்து கலர் ஜீரா, கருஞ்சீரகம்.
ஜேகே பாத்தியா இல்லையா?
ம்
சீக்கிரம்.
டடிமா இங்கே இருக்குடா பூண்டு.
இருக்கா?
ம்
உட்காந்ததுக்கு அப்புறம் இப்படி சொல்றேன்.
சாரி பாஸு, சாரி. நான் வந்து எதிர்பார்க்கல. டோர் இதுதான் நினைக்கிறேன் ரசப்பொடி டப்பா. I think இதுதான்.
அவங்களுடைய குக்கரை தூக்கி குடிங்க.
போச்சா ரசப்பொடி போச்சா? இன்னைக்கு ரசம் வைக்கலாம். இல்லை இல்லை, நான் எது குட்டி குக்கரா டாடி? இந்த குக்கரா டாடி? என்ன இன்னைக்கு இதில் வச்சுட்டேன். சரி ஓகே. இல்லை இல்லை, நான் அன்னைக்கு ரசப்பொடி அரைச்சேன். நேரம் கட்ட நேரத்தில் மிக்சியை போட்டு டொய் டொயின்னு ஓட ஓட வேணாமேன்னு நினச்சேன். பட் நானே காலி பண்ணிட்டு இருக்கேன். டாடி வாழைப்பழம் சாப்பிடலையா டாடி?
ஜேகே ஜேகேவுக்கு ரெண்டும் அகிலுக்கு ஒன்று கொடு.
கமெண்டே போடல ஜெய்க்கு. நான் சமைச்சாலும் எனக்கு தான் வேலை அதிகமாக இருக்குது, இவ சமைச்சாலும் எனக்கு தான் வேலை அதிகமாக இருக்குது. மாமா மைண்ட் வாய்ஸ் தான். மாமா மைண்ட் வாய்ஸில் ஓப்பன் வாய்ஸாக தான் சொல்லுவார். இவ என் உயிரை வாங்காமல் விட மாட்டாளுன்னா. ம் சமைக்கும் போது பசி வந்துட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் வாழைப்பழம் சாப்பிட்ருவேன். சரிம்மா.
ம்.
குட்டி மிக்ஸி ஜார் எங்கடா? ம் கண் என்ன அகில் இப்படிலாம் சொல்கிற ஒரு அக்காவை போயிட்டு.
என்ன?